கடற்கரை ஓரமாக சின்ன சின்ன குடிசை வீடுகள் வந்து அதிகமாக இருக்கும். தூத்துக்குடி துறைமுக கடற்கரை இது. இந்த குடிசை வீட்டில் வந்து ஒரு பாட்டியும் தாத்தாவும் தனியாக வசித்து வராங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிப்பி பாட்டி வீட்டுக்கு போகிற பாதையை பார்த்தீங்கன்னா முள்ளு காட்டுக்குள்ளே ஒரு ஒத்தையடி பாதை இதான் வரணும். சிப்பி பாட்டி வீட்டுக்கு தெரியுது அவங்க கிராமம் சின்னதாக தெரியும். இந்த பாதையில் ஒத்தையடி பாதையில் தான் அவங்க வீட்டுக்கே போகணும். இந்த வண்டி தான் வந்து இவங்க தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு பயன்படுத்துகிற வண்டி. ஒரே நேரத்தில் ஒரு 5 குடத்தை வச்சு தள்ளிட்டே வந்துடுவாங்க. பக்கத்தில் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த வாட்டர் டேங்கில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. இங்கே வேறு தண்ணி வசதிலாம் கிடையாது. இந்த ஏரியாவுக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஏன்னா நான் பக்கத்தில் ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்குது, அங்கே தான் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இருந்தோம். அங்கே இருக்கிறதுல வந்து இங்கே உள்ள நண்பர்கள் வந்து என் கூட படித்தாங்க. அந்த ஸ்கூலில், ஹார்பர் ஸ்கூலில் படித்தாங்க. அப்போ வந்து எனக்கு நிறைய நண்பர்கள் இங்கே உண்டு. அவங்க கூட வந்து சின்ன பிள்ளையிலே வந்து விளாட வருவேன். இந்த கடலில் வந்து குளிச்சுட்டு ஒரு சின்ன வலையை எடுத்து அந்த வலையை வந்து நாங்கள் 2 பேரும் மட்டும் கடற்கரை ஓரமாக அப்படி நடந்துகிட்டே வருவோம். அதில் நிறைய மீன் கிடைக்கும். அதை நாங்கள் இங்கே வச்சு சுட்டு சாப்பிடுவோம். அதெல்லாம் நல்ல சுவாரஸ்யமான நாட்கள். இந்த பாட்டியும் தாத்தாவும் பார்க்குறதுக்கு இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதுக்காக வந்தோம். பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்பையா.
தாத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கய்யா.
சிப்பி பாட்டின்னு தான் இவங்களை எல்லாருக்கும் சொல்லுவாங்க. சிப்பி பாட்டினா தான் எல்லாத்துக்கும் தெரியும். சிப்பி பாட்டியோட வீடோட அந்த அடுக்கலையை பார்த்தீங்களா, கிச்சனை பாருங்கள், சமையல் ரூம், ஒரு சின்ன அடுப்பு. அவங்களுக்கு அப்போதைக்கு தேவையானதை மட்டும் வாங்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. கஞ்சி, பெரும்பாலும் கஞ்சி தான் அவங்க குடிக்காங்க. அவங்க கிச்சனு, அவங்க வீடை பாருங்கள். உள்ள தண்ணிக்கு தான் இங்கே பெரிய தட்டுப்பாடு. பக்கத்தில் தான் போய் ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, அங்கே தான் போய் தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து இவங்களால முடியாது, யாராவது எடுத்து கொடுத்தா தான் உண்டு தண்ணி. அவங்க வீட்டுக்குள்ளே பாருங்கள். இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த மண்ணு தான். மண் தரையில் இந்த கடற்கரை மண்ணில் படுத்து தூங்குறதுல வந்து அது ஒரு நல்ல தனியான ஒரு சுகம் கிடைக்கும். உடம்பு எவ்வளோ அசதி இருந்தாலும் கடற்கரை மண்ணில் தூங்கி எழுந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த அசதியே போயிடும். ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. நான் கடற்கரை மண்ணில் படுத்து தூங்கி எழுந்திரிச்சி உள்ள காலங்கள் இருக்குது. அது நல்லா இருக்கும். அதான் அந்த கடற்கரை மண்ணில் நம்ம படுத்து தூங்கச்சுல எப்படி இருக்கும் தாத்தா?
இந்த உடம்பு அலுப்பு தான் எடுத்துரும். ஆற்று மணல் மாதிரி.
ஆ ஆ
ஆற்று மணலில் எப்படி படுத்தோம்னா உடம்பு அலுப்புக்கு வேலை கீழே போய்கிட்டு இருந்து இந்த அலுப்பு எடுத்துரும். அதே மாதிரி இந்த மணல் மண் ஒட்டவும் போகாது.
ஆ ஆ ஆ
ஆமா, ஒட்டிக்கிரும்.
அதான்.
ஒட்டிக்கிடும்.
ஆமாம், ஒட்டிக்கிறோம்.
இந்த வேர்வைக்கு மேலே ஒட்டிக்கிடும்.
பொடி மணலில் உங்களுக்கு பரு மணல்னா உங்களுக்கு ஒட்டாது.
ஆமாம் ஆமாம், குருத்து மண். ம் ம் நல்லா இருக்கும். ஆனால் கூலிங்காக இருக்கணும் தாத்தா.
ஆ ஆமாம், மணல் நல்லா குலுங்கிருக்கும் உங்களுக்கு.
கூலிங். சின்ன பிள்ளையில நான் இங்கே வருவேன்.
ஆ ஆ
அப்படியா?
ஆமாம், நான் இது இத்தனை இந்த 4ஆம் கிளாஸு 5ஆம்
ஆ ஆ
ஆ
கிளாஸ்லாம் படிக்கிறதுல நாங்கள் சனி ஞாயிறுக்கு லீவுக்கு வந்து கரை வழியாக அந்த வலை வச்சு
ஆ ஆ.
ஆமாம்
ஆமா.
மீன் பிடிப்போம்.
ஆமாம்.
இப்ப கிடையாதுயா?
மீன் பிடிச்சி இப்போ கிடையாதுண்ணே, மீன் பிடிச்சி அதை சுட்டு சாப்பிடுவோம் உட்காந்து.
ஆ. ஆமா.
அதெல்லாம் மறக்கவே முடியாது வாழ்க்கையில்.
<laughs>
ஆமாம், இப்போ நாங்கள் வெளியூரில் இருக்கோம்.
ஆ
அப்படியா?
ஆமாம், மீன் வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குதுண்ணா பாட்டி அவ்வளோவா.
ஆமா, ஆமா, ஆமா.
போட்டு எந்த காற்று கடல் இதாக இருக்கா, போக தொழிலுக்கு போகாமல் இருக்காங்க ஆளுக.
ஆ ஆ நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து அந்த வலைக்கு என்ன தெரியுமா செய்வோம், ஒரு ஆள் கரையை வந்து கையிலையும் கால்லையும் வலைய வச்சுக்கிடுவோம்.
ஆமாம், கரை.
இன்னொருத்தங்க தண்ணிக்குள்ளே நிற்பாங்க, ஒரு கழுத்தளவு தண்ணிக்குள்ளே.
ஆமாம்.
அப்படியே நடப்போம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கச்சில இந்த கிளைக்கா மீன் கிடைக்கும்.
ஆ கிளைக்கான் இந்த ஊடம் கூடம்
ஊடகம் அதெல்லாம் கிடைக்கும். அதை எடுத்து சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம்.
ம்.
வீட்டுக்கு போச்சுல எப்படினாலும் காலில் செருப்பில் மண் இருக்குமா,
ஆமா.
ஆமாம், தெரியும் போது.
அதுக்கப்புறம் வாடை சுட்டு சாப்பிட்ட வாடை அடிக்குமா, அட்டி பிரித்து எடுத்துருவாங்க.
ஆமாம்.
அதான் உங்களை பார்த்தோன்னே இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகத்துக்கு வருது.
ம்.
உங்களுக்கு இப்போ இந்த வீடு வந்து உங்களுக்கு ஒழுகாதுல்ல தாத்தா?
ஆ, விழுவாது விழுவாது.
ஒழுகாது.
அந்த சைடு என்ன இருக்கு இல்லையா, அந்த சைடுலேருந்து இந்த காற்று வாடகை சைட்லேயே தண்ணி உள்ளே வந்து.
ஒழுகும். பரவாயில்ல, வீடு உங்களுக்கு ஒழுகாதனால ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆமா, ஆமா.
ம்.
அது புனி சத்தி தான். புனி இங்கே அந்த அம்மாட்ட சொல்லி சொல்லி.
சட்டி தான்யா கட்டி தந்தது.
வீடு கட்டி கொடுத்தாங்கண்ணா.
ஆமாம், எல்லா உதவியும் சத்தி தான் நம்மளுக்கு,
ம் ம்.
ஆமா.
மறக்க முடியாதது இல்லை.
ம். இல்லை, இருக்கிற காலம் வரைக்கும் கடவுள் நல்லா வச்சுருப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஆமாம், அதுதான். நோயில் வரும் குறைச்சிடுமா.
ஆ ஆ ஆ.
காத்தாடி தான் ஓட மாட்டுக்கு.
காத்தாடி தான் ஓட மாட்டேங்கியா?
காத்தாடி ஓட மாட்டுக்கோ?
ஆ
ஆமா.
அது என்னன்னு பார்ப்போம் பாட்டி, நான் பார்த்து என்னன்னு பார்த்து பண்ணித்தரேன்.
ஆ.
ஆ. சாப்பிட்றாப்புல எடுத்தாங்க புள்ள.
பாட்டி வீட்டில் வந்து இன்றைக்கி சாப்பாடு பாட்டி வந்து தாத்தாக்கு அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கை கழுவுறதுக்கு முதற்கொண்டு தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்து, சுடிச்சோறு தான், சுடிச்சோரா பழைய சோறா?
பழைய சோறு, பழைய சோறு.
பழைய சோறியா
ஒரு ஊரில் குழம்பு குழம்பு வாங்கி
பழைய சோறு புளிஞ்சு வச்சுருக்காங்க.
வச்சேன்.
ஆ.
கோழி குழம்பு வச்சோம்.
நேற்று வச்சதா இன்றைக்கி வச்சதா?
நேற்று வச்சது.
நேற்று வச்ச கோழி குழம்பு.
ஆமாம்.
சரி தாத்தா, சாப்பிடுங்க தாத்தா. பாட்டி நீங்கள் சாப்பிடலையா?
நான் தின்னுதான் சாப்பிடுவேன்.
தாத்தா சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவீங்க.
ஆமா, எப்பயுமே அந்த காலத்து இந்த காலம் வரைக்கும் அப்படித்தான்.
ம். அதான நம்மளுடைய மரபாக இருந்துச்சு முத, இப்போ மாறிட்டு.
ஆமா, ஆமா. எப்பயுமே அப்படித்தான். எங்க போனாலும் வந்தாத்தான் வந்து காணான்னு தின்னுட்டு வச்சாத்தையா நான் சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ.
உண்மையத்தான் சொல்றேன், பொய்யெல்லாம் சொல்லல.
ம். நான் வந்து எப்படின்னா தாத்தா, இந்த பழைய காலத்து நம்ம சாப்பாடு இருக்குல்ல, பாரம்பரியமான சாப்பாடு, இந்த கம்பங்கூழில் இருந்து எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு சாப்பாடு பாரம்பரியமாக இருக்கும்.
இன்னும்
அந்த சாப்பாடுகளை பற்றி தான் நான் இதில் போட்டுட்ருக்கேன்.
அது
சாப்பாடு.
ஏப்பங்குழி நல்லா இருக்குது, குதிரைவாலி நல்லாயிருக்கும் ஜுரத்துக்கு.
ஆ. குதிரைவள்ளிண்ணா.
குதிரைவாலி அதெல்லாம் 7 தோல், கேப்பைக்கு 7 தோல்.
ஆ ஆ.
அது குத்தி எடுக்கிறது தான் கொஞ்சம் சிரமம்.
கஷ்டம்.
ஆமாம், இப்போ மிஷினில் கொடுத்தா உடனே இறந்துட்டாங்கல்ல.
உடனே குத்தி தந்துடுதாங்கல்ல.
ஆமாம்
அந்த காலத்தில் நீங்கள் உரலில் போட்டு நனைச்சி உரலில் போட்டு குத்திருப்பீங்க.
ஆமாம்.
இப்போ எங்கே தாத்தா உரலே இல்லையே.
அது இப்போ அங்கே கிடக்கு, நம்ம வீட்டில் கிடந்துச்சு, பழைய வீட்டில்.
உரல் ஆட்டு உரல்லாம் கிடக்குங்க முள்கண்டியில.
ஆ ஆ ஆ. சரி.
நீங்க வச்சிருக்கீல்ல பூ.
ஆ. தாத்தா சாப்பிட்டுட்டு அந்த மீதி சாப்பாடு தான் பாட்டி சாப்பிடுதாங்க.
நீங்க
ஊற்றுங்க, அப்படியே சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க பாட்டி, வேண்டாமா?
சாப்பிடு சாப்பிடு.
தாத்தா சாப்பிட்டது தான் வந்து பாட்டி சாப்பிடுதாங்க. அதுதான் வந்து அவங்க வந்து அப்போ இருந்தே அவங்க அதை தான் பின்பற்றி வராங்களாம்.
அந்த நாளையில இருந்து இந்த நாள் பூரா அப்படி தப்பு.
அப்படியா?
தாத்தா கடலுக்கெலாம் போயிட்டு வந்த பிறகு போச்சலையும் அவங்க வருவாங்கன்னு சொல்லி உட்காந்துட்டே இருப்பீங்களா பாட்டி?
ஆமாம்.
ஆமா,
ம்.
நைட் கொடுத்து வச்சிடுறேன்.
அந்த அந்த காலத்தில் உங்கள் சாப்பாடு பற்றி சொல்லுங்கள் பாட்டி.
அதான் இப்போ சொன்னில்ல, கேப்ப கூழு நட்டமேண்டு உரல்ல பில்லு இடிக்கணும்.
ஆ. ஆ.
அதை போட்டு கிண்டி கட்டி போட்டு நேராவி இப்போ காலையில் இடிச்சு போட்டோம்னா சாயந்தரம் நைட்டுக்கும் சாப்பிடுமா.
வெள்ளைச்சோறுலாம் அப்போல்லாம் எப்போமா தான் பார்க்க முடியும்.
ஆஹா, ஆமாம். ஒரு
ம்.
இல்லை சோத்துக்கு என்ன?
நல்ல நாள் வந்தாயா சோறு வாங்கி தருவாங்க.
ஆ.
இன்னைக்கு அரிசி அரிசி சோறு திங்கலாம்.
ஆ ஆ. இந்த எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க எப்படின்னா, நல்ல நாள் பல நாளைக்கு தான் அந்த தோசை சுடுவாங்களாம்.
ஆமாம் ஆமாம்.
தோசையே வந்து அப்போ வந்து பலகாரமாக அந்த தோசை.
இப்போ யார் யாரெல்லாம் சாப்பிட்டு இது பண்ணுறாங்க? இப்போ நான் நவநீத காரியமாக போச்சு.
தோசை சுடச்சில் ஒரு மணம் இருக்குமா, அந்த கைக்குத்தல் அரிசிக்கு அந்த தோசை மணம்.
ஆமாம்.
ஒரு வீட்டில் தோசை சுடுதாங்கன்னா 4 வீட்டுக்கு அந்த மணம்.
அந்த தோசை மணம் இருக்கும். அந்த அரிசி தண்ணியை குடிக்க நீ தண்ணி சோறு வடித்து தண்ணி குடிக்கிறதுக்கு அதே ஒரு மணம் இருக்கும். இப்போ அப்படின்னு மணமுள்ள அரிசியும் இல்லை, சம்பா அரிசி.
ஆ ஆ. எல்லாம் பாலிஷ் அரிசி.
பாரு. ஆமாம்
இன்றைக்கி நான் சிப்பி பாட்டியையும் தாத்தாவையும் பார்க்க வந்தேன். பார்க்க வந்துட்டு அவங்க ஏரியாவில் நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இருந்திருக்கேன் பார்த்துக்கோங்க. நான் பக்கத்தில் ஸ்கூலில் தான் படித்தேன். சின்ன பிள்ளையில என் ஃப்ரெண்டெல்லாம் இங்கே இருந்தாங்க. அவங்க கூட வந்து கடற்கரையில் வந்து விளாண்டுட்டு வச்சுட்டு அதெல்லாம் ஒரு 4, 5லாம் படிக்கிறதுலாம் இங்கே வந்து கிடப்பேன். சனி ஞாயிறு லீவுனாலே இங்கே வந்து இருப்பேன். பழைய ஞாபகம்லாம் வருது இந்த இடத்துக்கு வந்தோடனே. ரெண்டாவது இந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணில் வந்து உட்காந்துருக்கிறது ஒரு சுகம்தான், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கம் ஒரு தேட்ரு உண்டு, ஓப்பன் தேட்ரு. அந்த தேட்டருக்கு எல்லாரும் படம் பார்க்க வருவாங்க.
ஆமாம்.
அது ஒரு ஒரு கலகலப்பாக இருக்கும். அந்த அந்த டைம் அந்த நேரங்கள்லாம் நம்ம யோசித்து பார்க்கறதுல அவ்வளோ இதாக இருக்குது. இன்றைக்கி பாட்டி தாத்தாவையும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அன்றைக்கி வாய்ப்பு நல்ல கடவுள் கொடுத்துருக்காரு.
கொஞ்சம்.
ஆமாம், பார்த்தாச்சு. பாட்டியும் தாத்தாவையும் பார்த்துட்டு இன்றைக்கி அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட நேரத்தை போக்கிட்டு அவங்கள்ட்ட நல்ல விஷயங்கள் பழைய விஷயங்கள்லாம் பேசிட்டு அப்படியே கிளம்புறேன்.